அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஅமது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். விண்ணையும் மண்ணையும் படைத்து அந்த மண்ணில் அழகான மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களில் பூமான் நபி கோமானவர்களை படைத்த அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும். ஆமீன். இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யார் இவங்க? இவங்க ஒரு வாத நோயால அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக அவ்வளவா கவிதை எழுதுவாங்க. என்ன அப்படின்னா அந்த கவிதையில தன்னையே ரசூல்லா கிட்ட ஒப்படைச்சு எழுதுவாங்களாம். இந்த கவிதையெல்லாம் பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் கவர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கனவுல வராங்க. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய போர்வை எடுத்து இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு போத்தி விடுறாங்க. போத்தி விட்டனுமே வாத நோயால கஷ்டப்பட்டு எந்திரிக்கவே முடியாம கிடந்திருந்த அந்த இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த நோய் நொடி நொடி பொழுதுல காணா போச்சு. சுபஹானல்லாஹ். அரபி, துருக்கி, ஜெர்மன், பெர்சி, பார்பர் அப்படிங்கிற மொழியில இதுக்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்கிலீஷ்ல, இத்தாலியில, ஜெர்மனில, துருக்கி, பார்சி இந்த மாதிரி நிறைய சில பல மொழிகள் எல்லாம் இந்த புருதாவை வெளியிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் முஸ்லிம்களால ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த புர்தா. ஒரு தடவை அப்துல் ரஹீம் ஹலரத் அப்படிங்கிறவங்க சரியான நோய், கடுமையான நோய், அவங்களால எந்திரிச்சு கூட நிக்க முடியல, நினைவிழந்து கடந்தாங்க. அதனால என்ன செஞ்சாங்க, நாங்க உள்ள ஆள ஹலரத் என்ன பண்ணாங்களா, தன்னுடைய மாணவர்கள் கிட்ட சொன்னாங்க, புருதால இருக்கக்கூடிய ரெண்டு மீம்னு முடியக்கூடிய எழுத்துக்களை பைத்துக்களை மூணு தடவை ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாணவர்களும் ஓதுறாங்க. ரெண்டு தடவை ஓதி முடிச்சிட்டாங்க. மூணாவது தடவை ஓதி ஒரு பைத்தை ஓதி முடிக்கிறாங்க. ஆலா ஹலரத் என்ன தெரியுமா செஞ்சாங்க, எந்திரிச்சு நின்னு மரியாதை கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள், நோய் பறந்து விட்டது என்று கத்திக்கிட்டே எந்திரிச்சு நிக்கிறாங்க. அந்த நேரத்துல உடம்பு முடியாம கிடந்த கடுமையான நோயில அவதிப்பட்டு கிடந்த அப்துல் ரஹீம் ஹலரத் எந்திரிச்சு, என்னப்பா சத்தம் போடுறீங்க அப்படின்னு அவங்க எந்திரிக்கிறாங்க. அவங்களுடைய நோய் அந்த நொடியே பறந்துச்சு. நீங்க என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல பார்க்கணுமா? முத்தே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கணும் அப்படின்னா புருதால இருக்கக்கூடிய நஅம் சாரா தைஃபு மன் அஹுவா ஃபஅர்ரகனி வல்ஹுப்பு யஅதரிலு லத்தா பில் ஆலமி அப்படிங்கிற பைத்த இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒழு செஞ்சுட்டு உங்க படுக்கைக்கு வந்துட்டு நீங்க தூக்கம் வர்ற வரைக்கும் ஓதுங்க. நீங்க என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல காணலாம். சுபஹானல்லாஹ். அது மட்டுமா, உங்களுக்கு தீய குணங்கள் இருக்கா, தீய பழக்க வழக்கங்கள் இருக்கா, அது நீங்கணுமா? என்ன நான் மேல சொன்னல, நாம் சாரா தைஃபு மன் அஹுவா ஃபர்ரகனி வல் ஹுப்பு யஅதரிலு லத்தாத்தி பில் ஆலமி யா லா ஈமில் ஃபில் அவல் உதிரி மதீரத்தன் மின்னி இலைக்க வலவ் அன்சஃப்தலம் தலுமி. இந்த பைத்த காகிதத்துல எழுதி உங்களுடைய தலைப்பாக இல்லைன்னா தொப்பி அதுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தீய குணங்களும் வராது, தீய பழக்கங்களும் வராது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு திக்குவாய்ங்கிற பிரச்சனை இருக்கா, அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா புருதால இருக்கக்கூடிய தொண்ணூறாவது பைத்துல இருந்து நூத்தி பதினாலாவது பைத்து வரைக்கும் அத ஒரு பீங்கான் தட்டையில எழுதி அதை குடிச்சு வந்தோம் அப்படின்னா நமக்கு திக்குவாய் நீங்குங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய பொருட்கள் திருட்டு போகாம இருக்கணுமா, விஷ ஜந்துக்கள் வந்து நம்மளை தீண்டாம இருக்கணுமா, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா புருதால இருக்கக்கூடிய நூத்தி பதினெட்டாவது பைத்திலிருந்து நூத்தி இருபத்தி ஏழாவது பைத்து வரைக்கும் அதை என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு அட்டை பேப்பர்ல எழுதி நம்மளுடைய வீடு கடை அப்படின்னு நம்ம தொங்க போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பொருட்கள் திருட்டு போகாம பாதுகாப்பா இருக்கும், விஷ ஜந்துக்கள் நம்மளை தீண்டாம இருக்கும். சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்ல, வறுமை நீங்கணுமா, புருதா பைத்துல தபாரக்கல்லா அப்படின்னு ஆரம்பமாகக்கூடிய மொத்த அஞ்சு பைத்த நம்ம எழுதி நம்ம அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வறுமை நீங்கிரும். அப்போ பாருங்க, புருதால இது மட்டும் இல்ல, இன்னும் அதிக அதிகமா மிக சிறந்த மகத்துவமான விஷயங்கள் இருக்கு. புருதா எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு நோய் பிரச்சனை இந்த மாதிரி கஷ்டம் அந்த மாதிரி நேரத்துல ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னா அது புருதா மட்டும்தான். அந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய மகத்துவம் புருதால இருக்கு. சுபஹானல்லாஹ். அதிக அதிகமா புருதா ஓதி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.